பாருங்க நண்பர்களே, இதுதான் சங்கராபரணி ஆறு. நைட்டு ஆற்றுக்கு மேலே தண்ணி வந்து இதில் பாருங்கள் எப்படி இதெல்லாம் அடிச்சுன்னு இருக்குது பாருங்கள். செத்த சனாரெல்லாம் வந்து எப்படி அடிச்சிக்கின்னு எப்படி இருக்குது பாருங்கள். பிரிட்ஜி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஃபுல்லாக ரோடு தான் பிரிட்ஜி. பிரிட்ஜுக்கு மேலே எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் சத்தை தான் ஃபுல்லாக அதில் அடிச்சு இப்படி இருக்குது பாருங்கள். வரலாறு காணாத தண்ணி போகுதுங்க இந்த வருஷம்.
சார் தெரியல.